ஓம் நமசிவாய போற்றி. என் அன்பு குழந்தையே, திடீர் திருப்பமாக பல நல்ல விஷயங்கள் உன் வாழ்வில் நடக்கப் போகின்றது. உன் மனதில் இருக்கக்கூடிய அழுத்தங்களில் இருந்தும் உளைச்சலில் இருந்தும் நீ வெளிவரப் போகின்றாய். மீட்டெடுக்க முடியாத சில விஷயங்களை எல்லாம் மீட்டெடுத்து திருப்தி காணப் போகின்றாய். உனக்கான விஷயங்களை எல்லாம் நான் செய்து கொடுத்து உன்னை மனநிறைவோடு வாழ வைப்பேன். பதட்டப்படாமல் பயப்படாமல் தினம் தினம் ஒவ்வொரு நாளும் மன உறுதியோடும் வைராகியத்தோடும் தைரியத்தோடும் செயல்படும் பட்சத்தில் உனக்கான வெற்றி உறுதி செய்யப்படும். நீ எதை பெற நினைக்கின்றாயோ முதலில் அதுவாகவே மாறிவிட வேண்டும். உன்னுடைய எண்ணத்தின் பிரதிபலிப்பு உன்னுடைய வாழ்க்கையில் இன்பத்தை சேர்க்கக்கூடியது. அது நலம் நிறைந்ததாக இருக்கும் பட்சத்தில் வாழ்க்கையும் இன்பம் நிறைந்ததாக மாறும். எதற்கு எல்லாம் ஆசைப்பட்டாயோ அந்த விஷயங்கள் எல்லாம் முதலில் உனக்கு கிடைத்து விட்டதாக நினை. நினைவாக நீ மாறும் பொழுது உன்னுடைய வாழ்க்கையும் அதுவாக மாறத் தொடங்கிவிடும். எதையெல்லாம் கற்பனை செய்தாயோ அதுதான் நிஜத்திலும் நடக்கும். நல்லது நடக்க வேண்டும் என்று சில விஷயங்களை உன் மனதிற்குள் நீ கற்பனை செய்து வைத்திருக்கின்றாய். அந்த விஷயங்கள் எல்லாம் ஒன்று விடாமல் உன்னுடைய வாழ்க்கையிலும் நடக்கும். மனம் உருகி இந்த சிவனிடம் கேட்ட பல விஷயங்களை நான் உனக்கு நிறைவேற்றி கொடுப்பேன். உனக்கான விஷயங்கள் எதுவும் பிடித்த மாதிரி நடக்கவில்லையே, உன்னுடைய எண்ணத்தின்படி எதுவும் நடக்கவில்லையே என்று கவலைப்படாதே. அனைத்தும் தயாராகிவிட்டது. உன் கரங்களில் சேரக்கூடிய நேரம் வந்து விட்டது. சிலரிடம் கொண்டுள்ள மனக்குறைகளும் மனக்கசப்புகளும் அவர்களிடம் மனம் விட்டு பேசினாலேயே தீர்ந்துவிடும். ஒருவரை பற்றி பிறரிடம் சென்று அவர்களுடைய குணங்களை பகிர்ந்து கொள்வதை தவிர்த்து விடு. உன்னை நம்பி ஒருவர் ஒரு விஷயத்தை சொன்னால் அதை மற்றொருவரிடம் பகிர்ந்து கொள்ளக்கூடிய பழக்கத்தை விடு. சிலர் உன் மீது உண்மையான பாசத்தை வைத்திருக்கின்றார்களா என்று யாரையும் சோதித்து பார்க்காதே. நீ உண்மையாக இருக்கும் பட்சத்தில் அந்த உண்மையான அன்பு உனக்கு கிடைக்கவும் செய்யும். எது நடந்தாலும் உனக்கு என்ன வேண்டும் என்பதில் எப்பொழுதும் ஒரு தெளிவான மனநிலையோடு இருக்க வேண்டும். உன்னுடைய மனநிலையை எப்பொழுதும் மாற்றிக்கொண்டே இருக்கக்கூடாது. எது கிடைக்க வேண்டும் என்று நினைக்கின்றாயோ அது கிடைக்கும் வரை சற்று பொறுமையாக இருக்கக்கூடிய நிலையும் வேண்டும். இப்பொழுதே நடந்தாக வேண்டும் என்று அவசரப்பட்டு எதையாவது செய்யும் பொழுதுதான் அது வீணாகவும் போய்விடுகின்றது. உன்னிடத்தில் நிதானம் என்ற ஒன்று இருந்தால் நடக்கக்கூடிய விஷயங்கள் தானாக நல்லபடியாக நடக்கும்.
விஷயங்களில் இருக்கக்கூடிய உண்மைகளும் உனக்கு தெளிவாக புரியவும் வரும். உன்னை ஒருவர் பயன்படுத்துகின்றார்கள், பிறகு உன்னை தூக்கி போட்டு விடுகின்றார்கள் என்றால் அதற்கு பெயர் பாசம் கிடையாது, சுயநலம் என்பதை புரிந்து கொள். மீண்டும் மீண்டும் அவர்களின் பின்னாலேயே சென்று உன்னுடைய மதிப்பை குறைத்து கொள்ளாதே. உனக்கு கிடைக்க வேண்டியது எதுவாக இருந்தாலும் தானாகவே உன்னை வந்து அடையும். அதுவரை நீ அமைதியாக இருக்க வேண்டும். இந்த சிவனின் நினைவோடு இரு. உனக்கு கிடைக்க வேண்டிய மகிழ்ச்சி தானாக கிடைக்கும். மிக பெரிய அளவில் போராடாமலேயே இருந்த இடத்திலிருந்தே அனைத்து நன்மைகளும் உனக்கு கிடைக்க வேண்டும் என்றால் சிவனே கதி என்று என்னுடைய நாமத்தை மனதிற்குள் சொல்லிக்கொண்டே இரு. உன்னுடைய வாழ்க்கையில் சந்தோஷம் கிடைத்து கொண்டே இருக்கும். என்னுடைய துணை எப்பொழுதும் உனக்கு உண்டு. நல்லதே நடக்கும்.